Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
நான் Saraswati Vijay.
so வியாழக்கிழமை கிளம்பி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் ஈரோட்டுக்குள்ள வந்து ஜாலியாக ஸ்டே பண்ணோம். 4 நாள் எங்கெங்கே போனோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஈரோட்டுக்கு மெயினாக எதுக்கு வந்தோம்? ஓட்டு போடுறோம்.
ஓட்டு போட.
யாருக்கு ஓட்டு போட்டோம், எப்படி போய் ஓட்டு போட்டோம், எங்கே போய் ஓட்டு போட்டோம், அதெல்லாம் சேர்த்தி ஓட்டிங் பொருள் என்னென்னலாம் ஃபன் பண்ணோம், ரோமா வச்சு எப்படிலாம் மேய்ச்சோம், என்னென்னலாம் சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள். ஈரோடு வந்தாவே நாஸ்டாலஜிக் தான். அது எல்லாத்தையும் திருப்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கான வீடியோ ஒரு ஓட்டிங் vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? நானும் ஓட்டு போட்டேன். கொஞ்சம் லேட்டாக போட்டோம், ஆனால் வந்து வீடியோவும் லேட்டாக வந்துருச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பிளான் பண்ணது வெயிலுக்கு முன்னாடி 9 மணிக்கு போய் ஓட்டு போட்டு வந்துடலாம், கூட்டம் இருக்காதுன்னு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அதான் இது
ஆனா எந்திரிச்சது 12.
12. நான் எந்திரிச்சு வந்து 12. ஏன்னா நைட்டு மியூசிக்ஸ்லாம் கேட்டு நான் தூங்கிட்டேன். நல்லா அப்படியே நல்லா தூங்கிட்டேன். சரசு வந்து ரோமை தூங்க வச்சுட்டு சீக்கிரம் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கினாலும் அது கொஞ்சம் அப்படியே உலட்டி கரெக்டாக நான் கிளம்புறப்ப எந்திரிச்சிருச்சு. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரோம், ஆஸ்பத்திரி போகிறோம்னு சொல்லி விட்டுட்டு வரோம். இப்போ மணி 3:30. இப்போல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். டக்குன்னு போய் ஒரு ஓட்டை போட்டு வந்துடுவோம். என்ன சரசு, டயர்டாகுது.
எஸ் எஸ்.
ஆனால் வந்த வேலை ஒன்று, ஆனால் ரெஸ்ட் எடுக்கிற வேலையாக இருக்குதுங்க. சரி வா. காலையில் வந்து என் தம்பி ஓட்டு போட்டு போயிட்டான். நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்கி எழுந்திரிக்கிறதுக்கே மணி 12:30 ஆச்சு. இப்போ மணி 3, 6 மணியோட க்ளோஸ் ஆயிரும். அதனால் அவசர அவசரமாக சாப்பிடாம கொள்ளாமல் வந்து எங்களோட ஜனநாயக கடமை ஓட்டு போட்டோம். நீங்களும் எல்லாம் ஓட்டு போட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன, வந்த வேலை முடிஞ்சுது, நிறைவடைந்தது வெற்றிகரமாக.
எஸ், எனக்கு வந்து ஏதாச்சும் வாங்கி கொடுங்க.
சரசு எத்தனை ஓட்டு போடுறேன்?
ரெண்டாவது ஓட்டு.
சரசு செகண்ட் டைம் ஓட்டு போடுறேன். நான் வந்து எனக்கு ஓட்டர் ஐடி வந்ததுலேருந்து எல்லா எலெக்ஷன்லேயும் ஓட்டு போட்டேன். ஒரு டைம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அந்த பை எலெக்ஷன் லாஸ்ட் டைம் நடந்தது ஈரோட்டில். அதுக்கு மட்டும் ஓட்டு போட வர முடியல, அங்கே கொஞ்சம் ஒர்க்கில் இருந்தனால. ஸோ அந்த ஒரு டைம் தான் மிஸ் பண்ணிட்டேன். மற்ற எல்லா டைமும் நான் ஓட்டு போட்டேன். இந்த டைம் நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன், எந்த எலெக்ஷன் இனிமேல் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்துலேயும் ஓட்டு போடணும். ஏன்னா ஓட்டு போடுறதா நம்ம பவர்.
உச்சி வெயில்ல வந்து நாங்க ஓட்டு போட வந்தோம். ஸோ அதில் பாதி வந்து பர்ஸ்ட் ஆயிட்டோம். அதுக்கு வந்து கொஞ்சம் சூட்டை தணிக்க நாங்கள் ஜூஸ் குடிச்சிருக்கோம். இங்கே வந்து ஈரோட்டில் வந்து கரும்பு ஜூஸ் வந்து கரும்பு பாலுன்னு தான் சொல்லுவாங்க. வெளியில இருக்கவங்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் ஃபர்ஸ்ட் டைம் இங்க கல்யாணம் ஆகி வரப்போ அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் வந்து முலாம்பழம் வந்து குடிக்க போறாரு.
கரும்பு ஜூஸ் குடிக்கலாம் தான் பார்த்தேன். பட் அது குடித்தோம்னா சாப்பிட முடியாது, வயிறு ஃபில் ஆயிரும். லைட்டாக வந்து முலாம்பழம் ஜூஸ் குடித்தேன். நான் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே 1 மணிக்கு தான் சாப்பிட்டேன். அது ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
வீட்டில் பரோட்டா. ரோமா சாப்பிட்டியா? ரோமா நான் வந்தோடனே ஓடி வந்து அப்பா ஓட்டு போட்டு எப்பான்னு கேட்குது. எல்லாம் தெரியுது, நான் எப்போ போடணும்னு கேட்குது. நீ பெரிய பாப்பாயே ஓட்டு போடு. என்ன சாப்பிட்ட? இப்போ என்ன சாப்பிட்ட? ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? யார் வாங்கி கொடுத்தா? ஆ
தீபக்கு மாமா நானும் என்னால போகணும்.
எல்லாமே இப்போ ஐஸ்கிரீம் வாங்கிட்டீங்களா? அப்பாவுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களா? அப்பா அவன் தானே, அப்பா அவன் தானே. ஐஸ்கிரீம் எங்கே?
ப்ளீஸ் ஆக்டிங்லாம் ட்ரை பண்ணாதீங்க, பார்க்கவே கொடுமையாக இருக்கு.
சரி வா போய் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கடை எல்லாம் leave, chicken shop leave, mutton shop leave. அதனால் வந்து வெஜ்ஜிலேயே வந்து நான்வெஜ் மாதிரி ஃபீல் ஆகணுன்றதுக்காக முட்டை கிரேவி சாம்பார்லாம் போட்டிருந்தாங்க. மதியானனால சம்மருக்கு நிறையா சாப்பிட முடிய மாட்டேங்குது, கொஞ்சம் தான் சாப்பிட்றேன். அதனால் வந்து லைட்டாக சாப்பாடு 2 முட்டையை வச்சு லஞ்சை முடிச்சிடலாம். ப்ளஸ் வந்து இந்த ஹட்சன் மோர் சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குது. ஜீரா பட்டர் மில்க்குன்னு வேறு லெவலாக இருந்துச்சு. இது ரெண்டு பாட்டில் நம்பர் 2 கப் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், கூட ஆட் ஆன் பண்ணுறதுக்கு வெயிலுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ சரசு வந்து வெயிட்டிங், நான் ஈட்டிங்.
ஸோ இந்த வெயில் கொளுத்துற வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இங்கே ஈரோட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. திருச்சியில் எப்படி மழை பெய்தா இல்லை உங்கள் ஊரில் மழை பெய்தான்னு சொல்லுங்க கண்டிப்பாக. ரொம்ப நாள் கழிச்சு.
இருந்த மாதிரியே இருந்துச்சு, சட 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 சடன்னு பயங்கரமாக பெஞ்சுது.
ஆமாம், இப்போ ஸ்லோவாயிடுச்சு.
ஆனால் ஸ்லோவாகிடுச்சு, ரொம்ப நேரம்லாம் பெய்யாது, வெளிச்சமாக தான் இருக்குது.
பட் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யறதுக்கு. நம்மளுக்கு எப்படி வேர்த்து கொட்டுதோ அது மாதிரி வானமும் வெயில் தாங்கமே வேர்த்து கொட்டிடுச்சு.
ஆமாம், கோவப்பட்டுருச்சு.
அம்மா நான் மறந்து
S, வந்து வந்த வேலை முடிஞ்சது.
The next day.
ஆக்சுவலாக ஓட்டு போடுறதுக்காக நாங்கள் வந்து முக்கியமாக வந்திருந்தோம். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆஸ் யூஷுவல் வந்து மெதுவாக ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. அங்கே வந்து நம்ம வீட்லேயே கொஞ்சம் ஒர்க் இருக்கும். இங்கே எங்கள் சித்தி என்னை வேலையே வாங்க மாட்டாங்க, என்னை தங்கமாக பார்த்துக்குவாங்க. அது விதவிதமாக சமைச்சு கொடுப்பாங்க. காலையில் வந்து பூரி சூப்பராக சமைப்பாங்க.
ஆனால் சாப்பிட தான் முடியாதா?
காலையில் பூரி மசாலா செஞ்சாங்க. மதியானம் வந்து மோர் குழம்பும் காலிஃப்ளவர் வறுவலும் செஞ்சாங்க.
என் புள்ள பிரியாணி கேட்டுச்சு. பிரியாணி
நல்லா துற.
நாங்கள் வந்து இன்னும் 2 டேஸ் இங்கே தான் இருப்போம். ஏன்னா என் ஃப்ரெண்டோட வீட்டு கிரகப்பிரவேசம் நாளைக்கு, அதனால் அதை அட்டன் பண்ண தான் பிளான் பண்ணி வந்தோம்.
ஆமாம். ஸோ எங்களுக்கு ரெண்டுமே ஒரே டைமில் இருந்ததுனால பிரச்சனையே இல்லை. இல்லைன்னா அப்பளம் மட்டும் அனுப்பிச்சி விட்ருப்பேன் கரெக்டாக. என்னைய விட்டுட்டு அப்பளம் போயிருப்பார், அப்பளம் நான் அனுப்ப மாட்டேன். ஸோ அதனால தான் எனக்கும் அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. நானும் அப்பளம் கூட ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறேன். The legend அப்னு, யூடியூப் லெஜண்ட்.
இப்போ நான் ரோமாவை கூட்டிகிட்டு ஈரோடு பிரஃப் ரோட்டில் இருக்க சாஃப்ட் ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கேன். இதுதான் வந்து ஈரோட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சிருந்த ஐஸ்கிரீம் பார்லர் கான்செப்ட். நான் ஸ்கூல் டைம்லலாம் இங்கே வந்து ரெகுலராக வந்து சாப்பிடுவோம். அம்மு வந்து சென்னையில் வேலைக்கு இருக்கப்ப வந்து பிரஸ்தியாக அடிக்கடி கூட்டிகிட்டு வருவாள். முதல்ல கீழே மட்டும் இருந்துச்சு, அப்புறம் நாங்கள் லாங் இயர்ஸ் பேக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இங்கே ஃபிஷ் டேங்க்லாம் சூப்பராக இருக்கும். ரோமாக்கு வேடிக்கை காட்டிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? வாங்கி பார்த்தீங்களா?
பிடிக்காது அவளுக்கு பிடிக்காது ஐஸ்கிரீமே பிடிக்காது.
முழிய பார்த்தீங்களா எப்படி முழிக்குதுன்னு? எனக்கே வந்து நாஸ்டாலஜிக் தான். ஈரோடு வந்தாலே எப்பயுமே நாஸ்டாலஜிக் தான். கீழே பார்த்தீங்கன்னா நார்மலான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தாங்க இருக்கும். மேலே வந்து இந்த ஃபிஷ் டேங்க்லாம் நிறையா ஃபிஷ்ஷஸ் போட்டு ஜாலியாக மூவ் பண்ணிகிட்டு இருக்கும். ரோமா அந்த ஃபிஷ்ஷஸோட பேசிட்டு தம்பி தங்கச்சின்னு ஒரு டான்ஸை போட்டுட்டு இருந்துச்சு வழக்கம் போல். நேராக லாஸ்ட் டேபிளில் போய் உட்காந்தோம். அந்த சீட்டிங் டேபிள்லையும் பார்த்தீங்கன்னா கீழே ஃபிஷ்ஷஸ் ஓடும், அதை நம்ம பார்த்துட்டே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பக்கத்தில் ப்ரொஜெக்டரில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஏசி ஒர்க் ஆகல, ஃபேனும் இருந்துச்சு. நான் லைட்டாக தான் அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஃபேன் காற்று பத்தவே இல்லை. ஐஸ்கிரீம் நாங்கள் 2 ஆர்டர் பண்ணோம். ஒன்று வந்து மேங்கோ ரிப்பிள், இன்னொன்று வந்து ரெயின்போ சண்டே. ரெண்டும் எப்படி டேஸ்ட் இருந்துச்சு நான் பின்னாடி சொல்கிறேன். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட போனேன், பட் அந்தளவுக்கு எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா இல்லையான்றதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஆசையாக அடிக்கிற வெயிலுக்கு சாஃப்ட் ஐஸ்கிரீம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
கீழே வழுக்கி விழுந்துறாதீங்க.
ஆமாம், ஓடி வந்து பார்த்தா முன்னாடி இருந்த மாதிரி சுத்தமாக இல்லைங்க. எங்கள் ஊர் திருச்சியில் இப்போ மலைக்கோட்டை சிங்காரத்தோப்பில் சாஃப்டி ஐஸ்கிரீம்னு ஒரு 15 ரூபாய்க்கு தருவாங்க. அட்டகாசமாக இருக்கும். 10 ஐஸ்கிரீம் தரலாம்.
Michael's ice cream.
இல்லை சாஃப்டியே சொல்கிறேன், ஐஸ்கிரீமாக சொல்கிறேன், சாஃப்டி ஐஸ்கிரீம் சொல்கிறேன். அதே மாதிரி நாங்கள் சாஃப்டி 100 போவோம், அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கேயே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ சொல்ல போனால் வாயில் வைக்க முடியல, 5 நிமிஷம் கரைஞ்சு கூலாட்டம் போயிடுது.
இல்ல, ஆக்சுவலா அவங்க ஒரே ஒரு ஐஸ்கிரீம் வெள்ளையா வச்சிருக்காங்க. அது மேல கலர் கலரா சிரப்பு ஊத்தி கொடுத்துட்றாங்க. அந்த ஃபிளேவருக்கு மேங்கோ ஃபிளேவர்னா மஞ்சள் கலர்ல மேல ஒண்ணு ஊத்தி கொடுத்துட்றாங்க.
எங்களுக்கு அது பெருசாக பிடிக்கல. சரி வாங்க போகலாம். ஆமாம்,
நல்லா இல்ல.
நல்லா
அதுதான் கரும்பு பால் ஒழுக்கா 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கன்னு சொன்னேன், நீங்க தான் கேட்கல.
இவன் கேட்டால் தான் கூப்பிட்டு வந்தேன். சரி வா. லாஸ்ட் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்தப்போ இந்த ஃப்ரூட் ஸ்டிக் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அன்றைக்கி வந்து அந்த மேங்கோ ஃப்ளேவர் இல்லை, அந்த மிளகா பொடி போட்டு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அதனால் அந்த ஐஸ்கிரீம் எனக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபைட் இல்லை. வீட்லேயே என் தம்பி இந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணணும்னா அதனால் வந்து இதை வாங்கிட்டு நான் ஒன்று சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரசு போதும்ட்டாங்க ஜூஸ் சாப்பிட்டதுனால. சாப்பிட்டு பார்க்கலாம், ஓகேவா?
இல்ல, நான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்பேன். Okay.
The next morning.
Good morning. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. ஈரோடு வந்து 2 முக்கியமான விஷயம். ஒன்று வந்து எலெக்ஷனில் ஓட்டு போடுறது, இன்னொன்று வந்து என் ஃப்ரெண்டோட வீட்டு கிரகப்பிரவேசம். எலெக்ஷனில் ஓட்டு போட்டாச்சு. இன்றைக்கி 8 to 9 கிரகப்பிரவேசம். நான் ஒரு 7:30 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். சரசு ரோமா 2 பேர்த்தையும் கூப்பிட்டு போகலாம் தான் பார்த்தேன். ரோமா நல்லா தூங்குது, எழுப்பிவிட்டேன், எந்திரிக்கல. சரசை மட்டும் கூப்பிட்டு போனால் ரோமா தனியாக இருக்காது, எங்கள் அம்மா இருந்தால் கூட இருந்துக்கும். ஸோ அவங்க 2 பேர்த்தையும் விட்டுட்டு நான் மட்டும் கிளம்பிட்டேன். ஃப்ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டு பக்கத்தில். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு சாப்பிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஃபங்க்ஷன் முடிச்சு நேராக ஐயப்ப விலாஸ் வந்துட்டேன். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஈரோடு வந்தால் நான் ஐயப்ப விலாஸ் சாப்பிடாம இருக்க மாட்டேன். நான் போன நேரத்துக்கு குடல் குழம்பு முடிஞ்சிருச்சு, கிட்னி முடிஞ்சிருச்சு, சுத்து கொழுப்பு முடிஞ்சிருச்சு, எல்லாம் தீர்ந்துருச்சு. ரெண்டே ரெண்டு சாப்ஸ் பீஸ் மட்டும் வாங்கிட்டேன். இட்லியும் தீர்ந்துருச்சு. ஆக்சுவலாக க்ளோசிங் ஸ்டேஜ் கரெக்டாக நான் இருந்தது மட்டும் வாங்கிட்டு 2 தோசை கூட ஆர்டர் பண்ணி அந்த தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு. மட்டன்லாம் சூப்பராக வந்துருந்துச்சு. மற்றவங்களுக்கு எப்படி, எனக்கு அந்த ஹோட்டலில் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி என் ஃப்ரெண்டோட போனால் அவன் வந்து ஜூஸ் சாப்பிட்லான்னா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் மில்க் ஷேக் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. பூஸ்ட்டுக்குள்ளே ஐஸ்கிரீம் போட்டு மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட், ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. பட் எனக்கு இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த பூஸ்ட். இதில் ஹார்லிக்ஸ் அது மாதிரி நிறையா வச்சிருக்காங்க. இது கிருஷ்ணா தேட்டர்கிட்ட போய் நாங்கள் குடித்தோம், மாருதி கூல்ட்ரிங்க் சென்டர்ன்ற கடையில்.
மணி
உனக்கு இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல். ஓகே, இங்க பாரு சொல்லு, வள்ளி பாட்டி என்ன செஞ்சிருக்காங்க ரொம்ப?
அங்க பாரு,
அவங்க பிரியாணினா சொன்னாங்க.
மீன் குழம்பு,
மீன் குழம்பு, மீன் வறுவல்,
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ஊட்டி விட வாரோமா?
இரு இரு, போடுற ரோமாவுக்கு.
ஊட்டவா?
அது கொண்டு ஜேசு கொடுத்துட்டு வா.
இன்றும் ஐயப்ப விலாஸ் காலையில் சூப்பராக சாப்பிட்டேன் 10:30 மணிக்கு. அப்புறம் பூஸ்ட் மில்க் ஷேக்னு ஒன்று புதுசாக குடித்தேன். ரெண்டும் சாப்பிட்டதே மத மதன் இருக்கு.
எனக்கு எங்க ரோமா பாரு, ரோமா எனக்கு வாங்கி கொடுக்கல, உனக்கும் வாங்கி தரல.
நான் தான் இங்கே இருக்கேன்னு சாப்பிட்டுருக்கேன். வாங்கி தரேன்.
சண்டை போடு.
இங்கே வந்து மீன் வாசம் கம கமன்னு எழுது. மீனை சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு சாப்பிட்லான்னு சொல்லி அப்படி உண்டு முரண்டு படுத்துட்டு இருக்கேன்.
ஆமா மாதிரி படுத்து கிடக்கீங்க.
ஆமாம், ஈரோட்டில் சரி திருச்சியில் இருந்தால் கூட ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுட்டு இங்கே போகலாம் அங்கே போகலான்னு இருப்போம். இங்கே நல்லா ரெஸ்ட்டு. இன்றைக்கெல்லாம் அப்படி படுத்து தூங்கினா 12 மணி வரையும் நல்லா தூக்கம், நல்லா ஹாப்பியாக போகுது. ஈரோட்டில் ஒரு 10 நாள் ஸ்டே பண்ணிடலான்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் உடம்பு வந்து போர் அடிச்சிடும். ரோமா யார் அது?
தம்பி.
உன் தம்பியா? தம்பி பேர் என்ன? ஆராவா? யார் இந்த தம்பி? எங்கேருந்து தூக்குன? அங்கேருந்து தூக்குன. பத்திரமா ஜேசு அது அடிச்சு விடுவான். பத்திரமா பார்த்துக்கோ.
அவர் இப்ப சாப்பிடுவாரு.
மீன் எப்படி இருக்கு?
சாப்பிடுறீங்களா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம். மீன் எப்படி இருக்கு?
ஏங்க நான் ரொம்ப அநியாயமா இருக்கேன், இப்ப என்ன எடுக்காதீங்க போய்.
மீன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிடு சாப்பிடு. சரி லைட்டாக சாப்பிட்றேன் போடுங்க.
அன்பு டார்ச்சர்
மீனை போட்டுட்டு சாப்பிடு.
ஆமாம்,
இது, அன்பு டார்ச்சர்.
அதுதான் மணி 3 போகுது, சாப்பிட வேண்டாமா?
மூணா போது ஒன்றரை.
இந்த சின்சானை பார்த்தா எனக்கு பிரசித்தியா ஞாபகம் தான் வந்திருக்கு. பிரசித்தியா சென்னையிலேருந்து திருச்சி வந்துட்டா. அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா நம்மளுக்காக. மீன் எப்படி இருக்கு?
மீன் சூப்பரா இருக்கு.
என் பிள்ளை நானும் தயிர் தான் சாப்பிட்றது இங்கே வந்தா. பார்த்தீங்களா, அடிக்கிற வெயிலுக்கு நான் தயிர் சோறு தான் மேக்ஸிமம் சாப்பிட்றது. தயிரை போட்டு நல்லா ஊற்ற ஊற்ற பிரியங்கா பயந்துட்டாங்க. ஏன்னா பாதி தயிர் இந்த தட்டில் விழுந்துருச்சு. ஏன்னா நான் தயிருக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிக்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றியும் சாப்பிடுவேன். இந்த பக்கம் ஃப்ரெஷ்ஷாக மீன் சுட சுட ஆகிட்டு இருக்கு. தயிர் வித் மீன் செம காம்பினேஷன். நம்ம மீன் குழம்போட சாப்பிட்டா கூட சூட்டுக்கு வந்து வயிற்றை கலக்கி விட்டுரும். நாளைக்கு ஊருக்கு போகிறோம், அதனால அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. இட்லி மீன் குழம்பு சாப்பிடலாம், பட் சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மைண்டு செட் ஆகல. பசியில் ஏதோ ஒன்று சாப்பிடலான்ட்டு அதை சாப்பிடுறேன். அவங்க கேட்டுக்கிட்டே தான் இப்போ சாப்பிட்றாங்க. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவேன். மகாவீர் ஜெயந்தி கறி மீன்லாம் கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தா இங்கே எங்கேயோ மீனை பிடிச்சிட்டு வந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாறை மீன் நல்லா மசாலாலாம் இறங்கியிருக்கு. எப்படி எந்த கேப்பில் மசாலா போட்டாங்கன்னு தெரியல, சூப்பராக இறங்கிருச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குது.
எத்தனை சூப்பரு
எத்தனை சூப்பர்னா அத்தனை சூப்பர் சொல்லணும்ல. அப்போ நாளைக்கு வந்து திருப்பி சாப்பாடு போட மாட்டாங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்குது. அந்த பக்கம் சரசு வந்து இந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு உட்காந்துருக்கா, எப்படா நான் சாப்பிட முடியும்.
அப்பெல்லாம் இல்லை. நான் வந்து இவளுக்கு ஊட்டி விட்டு தான் சாப்பிடுவேன். எனக்கு பசிக்கல, லேட்டா.
ஏன்னா சரசு ஒரு பொறுப்பான தாய் இன்னைக்கு மட்டும். ஏன்னா அவளுக்கு பசிக்கல, பசிச்சா அவன் அவளா இருக்க மாட்டான்.
அப்படின்னாலும் நான் ஊட்டி விட்டு தான் சாப்பிடுவேன். அவங்க அப்பா மாதிரி கிடையாது.
போய் போய்
அவங்க அப்பாதான் உன்னை விட்டுட்டு ஐயப்ப விலாஸ் போட அப்பா பேசுறாரு, பதில் சொல்லு.
கிடையாது. ஊட்டி விடுவான் கண்ணவனை யாருக்குன்னு உனக்கு ஊட்டி விடுவான் பாருங்க.
பாத்தீங்களா? இந்தாங்க, இப்பயும் நீங்களே ஊட்டி விடுங்க.
நான் சாப்பிட்டுருக்கேன், சாப்பிட்டுருக்கால.
கிரெடிட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறப்ப நான் ஏன் ஊட்டி விடுவேன்?
சரி சாப்பிட. சரசு நேத்துல இருந்து ஒரு படம் பார்த்துருக்காங்க, இங்கிலீஷ் படம். படம் பேர் என்னம்மா?
டைல் எம் ஃபார் மர்டர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம், 1957ல.
57 வந்து ஒரு இங்கிலீஷ் படம். இதை வந்து இன்ஸ்பிரேஷனா வச்சு தமிழ்ல சத்யராஜ் நடிச்சு சாவின்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படம் பார்க்குறப்ப நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அதே மாதிரி தான் இருக்கு. கிளைமேக்ஸ் வந்தால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஆமா,
அப்புறம் அப்படியே மீன் ஒன்றும் தெரியாத மாதிரி சைடில் கேப்பில் விட்டு அடிச்சிட்டு இருக்க. குழம்பு எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு. சுத்தி எல்லாமே சூப்பரா இருக்கு. வறுவல் தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பரான மீன் ஃப்ரை குழம்புலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ வெளியில போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சித்தி வீட்டை சுத்தம் பண்ணி கொடுங்கன்னாங்க. சரி ஓகே, வந்ததுக்கு ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
தின்னது செரிக்கிட்டோம், தின்னது செரிக்கிட்டோம்னு சொல்லி. ஆமாம்,
ஆமா, ஓகே, இதை முடிச்சுட்டு நம்ம போகலாம்.
இங்கே வந்து எல்லாத்துக்கும் ஏதோ மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க கிளீனிங்க்கு.
ஆமா,
அப்பா அது சரசு வந்து ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை பல பலன்னு பண்ணாமல் விட மாட்டாங்க.
போய் செய்ப்போம், போய் செய்ய.
அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. சரி, எங்கே கிளம்பிருக்கீங்க?
நான் துணி காய் போட போறேன்.
உங்களை இல்லை, நீங்கள் எங்கே கிளம்பியிருக்கீங்க?
நாங்க ஸ்டுடியோ போறோம்.
ஜூடியோக்கு எதுக்கு போறீங்க?
என் வீட்டுக்கார் பர்சுக்கு ஆபரேஷன் பண்ண.
ஐயோ, இவளை எதுக்கு கூட்டு வர? உனக்கு ஆப்ரேஷன் பண்ற, இவளுக்கு எதுக்கு கூட்டு வர?
மாமா பிள்ளைக்கு பண்ணும்ல ஆபரேஷன், அதுதான்.
ஆமா ஆமா, மண்டையில மொட்டை வர அடிச்சுடுறேன் மாமா பிள்ளைக்கு. எனக்கு மொட்டை அடிக்க பார்க்காதீங்க நல்லா.
ஆமா பிள்ளை, அழகு பிள்ளைடா.
சரி சரி.
இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வந்து நாங்க வந்து பேக் டு திருச்சி. என் பிள்ளைய 10 நாள் பிரிஞ்சிருந்த தாயோட பாசத்தோட அவளை போய் ஹக் பண்ணி முத்தம் கொடுத்து, இனிமே எங்கேயாச்சும் என்னை விட்டு போவியா நாலு பறிச்சு கொடுத்து, எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டுக்காரர் மாமியாரையும் 10 நாளா நான் திட்டிட்டு இருக்கேன்.
தன்னானே நானே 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 தானே நன்னானா, தன்னானே நானே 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 தானே நானே.
இனிமே என்னைய விட்டு என் பிள்ளைய அனுப்பக்கூடாது.
போதும் போதும், லெத்தியா போகுது. Bye bye, take care, love you all. It's me Vijay.
நான் Saraswati Vijay.
Priyanka.